ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்து வந்திருந்தோம். இது அந்த குண்டம் திருவிழா நடந்துச்சு பாருங்கள். அன்னைக்கு நைட்டு நான் ஃபேமிலியோடு தான் வந்திருந்தேன். நாங்கள் எல்லாருமே, நான், என் மனைவி, குழந்தைங்க, எங்கள் அம்மா எல்லோரும் சேர்ந்து தான் வந்திருந்தோம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. குண்டம் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு முதல் நாள் காலையில் குண்டம் முடிஞ்சாச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாம் சாமி கும்பிட போயிட்டுருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, நிறைய கூட்டம். அதாவது இந்த ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவுக்கு வந்து எப்போவுமே நல்ல கூட்டம் இருக்கும். ஆனைமலை மாசாணியம்மன் கோவில்னாலே வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தான், ஒரு தெய்வம் தான். அதை குண்டம் திருவிழாவை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்ட நெரிசல் கம்மியாக இருக்க வேண்டி நிறையா இந்த டிவைடரெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வரும்போதே பார்த்தா நிறைய அந்த பொட்டணங்களெல்லாம், உப்பு பொட்டணம், அப்புறம் நிறைய அந்த கடுகு, உப்பு, அந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன பொட்டணங்கள் எல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த குண்டத்துக்குள்ளே போடுறதுக்கு வேண்டி அவங்க விற்கிறாங்க. நிறையா பேர் விற்கிறாங்க. அம்மாமார்கள், பாட்டிமார்கள்னு நிறையா பேர் விற்கிறாங்க. அதிலிருந்தும் சிலதை நாங்களும் வாங்கினோம். நிறையா பேர் கொடுக்குறாங்க. சிலதை நாங்களும் வாங்கிட்டு போய் அந்த இதில் போட்டோம். இந்த குண்டத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம். நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. அப்புறமா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூரி எல்லாம் இருக்குது பாருங்கள், பெரிய ஜெயிண்ட் வீல்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ரோட்லேயுமே பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருமாட்டி ரெஸ்டாரண்ட் அண்ட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி இது எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு லொக்கேஷன் டேம் எல்லாம் காட்டுவேன். அதாவது சினிமா ஷூட்டிங் அதிகமாக எடுக்கிற ஒரு லொக்கேஷன் டேம் காட்டுவேன். அந்த டேமுக்கு பக்கத்தில் அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வச்சுருக்காங்க. இங்கே அதிகமாக ஷூட்டிங்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறனால இது வந்து ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன் ஏரியா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு லாட்ஜோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதனால தான் இதை வச்சுருக்காங்க. இது வந்து பெருமாட்டி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர். நானும் என்னுடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேர் தான் வந்திருந்தோம். ஒரு சின்ன ஒர்க்காக வந்திருந்தோம் உள்ளே. இங்கே வந்து அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். இது வந்து நைட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி லைட்டெல்லாம் போட்டு ஒரு கிராமந்தான் இருந்தாலும் பேக் சைடெல்லாம் அந்த பக்கமெல்லாம் நல்லா கூட்டமாக இருக்குது. ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அந்த ஹோட்டல்லேருந்து வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி தான், சினிமா கம்பெனி தான். அவங்களோட ஷூட்டிங். இவங்க ஹீரோ ஹீரோயின் வந்து ஒரு நாலஞ்சு படத்தில் நடிச்சிருக்காங்க. மலையாள படம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நைட் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சரி, ஜஸ்ட் அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்தோம். அந்த பக்கம் ஹீரோயின் ஹீரோ எல்லாம் நிற்கிறாங்க. நான் அவங்களையெல்லாம் எடுக்க எனக்கு பேக்கில் நின்றுட்டுருக்காங்க. அந்த புறமா நான் அவங்களெல்லாம் இது பண்ணல. சரி, நம்ம வந்து அவங்க ஃபேஸை காட்டல, நான் அவங்க வந்து யூடியூப் வீடியோக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து இது பண்ணல. இந்த பக்கம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த சீனை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன். பாய்.